Praise the Lord. இந்த நாளில் நம்ம வந்து எஸ்தர் ராஜாத்தியோ அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் வந்த பிரச்சனையின் டைமில் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். அவங்க வந்து ஒரு தாய் தகப்பன் இல்லாத ஒரு மகள். அவங்க வந்து அவங்களுடைய சிறிய தகப்பனாகிய மொர்தெகாயினால் வளர்க்கப்பட்ட மகள். இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து ஏசப்போட கிருபையின் கரம் அவங்க மேலே இருந்ததுனால தான் அவங்க வந்து அகஸ்வேரு ராஜாவை கல்யாணம் பண்ணி அவங்க வந்து ராஜாத்தியாய் மாறினாங்க. 127 நாடுகளின் ராஜாத்தி. அப்போது அப்படி ஒரு போஸ்ட் அவங்களுக்கு கிடைத்தது. கர்த்தர் தான் கொடுத்தார் அவங்களுக்கு அந்த போஸ்ட்டு. மொர்தெகாவுடைய ஜெபமும் எஸ்தரோட ஜெபமும் இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஒரு பிரச்சனை வருது, யூதர்கள் எல்லாரும் கொல்லப்பட போகிறாங்க அப்படி சொல்லிட்டு. அப்போது மொர்தெகாய் வந்து எஸ்தர் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எஸ்தர் ராஜாத்தி அவங்க ராஜாத்தியாக இருந்த அந்த போஸ்டில் இருந்தால் கூட அவங்க வந்து ஜெபம் பண்ணாமல் எங்கேயுமே போகலை. அவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, போயிட்டு 3 நாள் உபவாசம் இருக்கிறாங்க. இரவும் பகலும் 3 நாள் உபவாசம், தண்ணி குடிக்கல, சாப்பாடு சாப்பிடல. நம்ம அப்படி இருக்கும்போது தேவனை நோக்கி தேவனுடைய கிரியைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளும் நம்ம வாழ்க்கையில பெரிய உபத்திரவத்தை சூழ்நிலை கடந்து போயிட்டு இருக்கும்போது, இப்போ வேலை இல்லையா, நம்ம என்ன பண்ணோம், 3 நாள் உபவாசம் நீங்கள் பண்ணலாம். டைம் எடுத்து ஏசப்போட பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபித்து கொண்டே துதித்து கொண்டே 3 நாள் ஏசப்பா நீங்கள் எனக்கு இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு நீங்களும் 3 நாள் உபவாசம் ஏறெடுக்கலாம். அப்புறம் எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எஸ்தர் ராஜாத்திக்கு என்னன்னா பரலோக தேவனுடைய கண்களில் முதல்ல வந்து தயவு கிடைக்கணும், அதுக்கப்புறம்தான் அவங்களுடைய கணவர் ராஜாவோட கண்களில் தயவு கிடைக்கும். முதல்ல பரலோக தேவன் தான் முக்கியம். அவரோட பாதத்துல இருந்து அவருடைய கண்களை நமக்கு தயவு கிடைச்சதுன்னா இந்த உலகத்துல எல்லா மனுஷ கண்களும் நமக்கு தயவு கிடைக்கும்னு அந்த ரகசியத்தை அவங்க அறிந்து கொண்டிருந்தார்கள். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம அப்படிதான். 3 நாள் நீங்களும் எந்த ஒரு பெரிய வியாதி சரியாகணும்னாலும் சரிதான், இல்லை பெரிய ஒரு உபத்திரவம், குழந்தை இல்லை, இல்லை திருமணமாகவில்லை, இல்லை கடன் பாரம் அதிகமாக இருக்கிறது, இல்லைன்னா வந்து நிறைய பேர் வந்து மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ மகனுடைய சுகத்துக்காக ஆரோக்கியத்துக்காக பெற்றோர்கள் நீங்கள் வந்து திறப்பில் நின்று 3 நாள் ஏசப்போட பாதத்திலிருந்து காத்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏசப்பா மனம் இறங்கி நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு அற்புதங்களை செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அற்புதத்தை பெற்றுக்கொண்டு பிறகு ஏசப்பா விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏசப்பா கூடயே தான் இருக்கணும். அதே ஜெப வாழ்க்கை மீண்டும் மீண்டும் நம்ம ஏசப்பாவை நோக்கி கொண்டே தான் இருக்கணும். அதிகாலை எந்திரிச்சு ஏசப்பாவை தேடணும். அதிகாலை என்னை நோக்கி கூப்பிடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொல்லியிருக்காங்க ஏசப்பா. நம்ம அவரோட பாதத்துல அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.